கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இன்றைக்கு முதல் நம்முடைய லென்த் நாட்கள் ஆரம்பிக்கிறது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய பாவங்களை குறித்து நம்ம ஆராய போகிறோம். என்னென்ன பாவங்கள் நம்ம செய்கிறோம், பிப்ளிக்கலாக நம்ம என்னென்ன பாவங்கள் செய்கிறோம், என்னென்ன மீறுதல்கள் செய்கிறோம் அப்படின்னு நம்ம பைபிளோடு சேர்த்து நம்மளை அது நம்மளையும் பைபிளையும் கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட பாவங்களை வந்து நம்ம ஆராய போகிறோம். சரிங்களா? இந்த நாற்பது நாளும் நம்ம இதை பண்ண போகிறோம். நாற்பது நாள் அப்படி பண்ணும்போது எது பாவம், எது அக்கிரமம், எது மீறுதல் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம ஏசப்பாவோட ரத்தத்தினால நம்ம வெளியில வர முடியும். முதல் பாவமாக பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது கீழ்ப்படியாமை, Disobedience இல்லைங்களா? இதை பற்றி ரோமர் ஐந்து பத்தொன்பதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதல்னாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே ஒரு மனுஷன் ஆதாம் வந்து ஆண்டவர் சொன்ன அந்த விலக்கப்பட்ட அந்த கனியை என்ன பண்ண, ஆண்டவர் நீ இதை சாப்பிடாதேன்னு சொன்னதை வந்து ஆதாமும் ஏவாளும் அவர் சொன்னதை கேட்காம சாத்தான் சொன்னதை கேட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த கனியை சாப்பிட்டாங்க. அதனால என்ன ஆனாங்க, அப்ப ஏதேன் தோட்டத்திலேருந்தே ஆண்டவர் வந்து அவங்கள விலக்கினார் இல்லையா? ஸோ அந்த பாவம் இன்றைக்கு வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து இன்றைக்கு வரைக்கும் நம்மளோட ப நம்மளோட பாவத்தினால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதை தான் இந்த வசனம் சொல்லுது. அது அந்த வசனத்துல செகண்ட் லாஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய கீழ்ப்படிதல்னாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ஆனா ஆண்டவர் அந்த ஒருவர் யார், ஏசப்பா வந்து அவருடைய தகப்பனுடைய பேச்சை கேட்டு அவர் வந்து கீழ்ப்படிந்து இந்த உலகத்துக்கு வந்து பாவத்துல வந்து ப பாவிகளா இருக்கிற நம்மளை மீட்டார் இல்லையா? அதனால அவருடைய கீழ்ப்படிதல்னாலே, ஏசப்பாவோட கீழ்ப்படிதல்னால நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ஆனா ஆதாமோட கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகம் முழுவதும் என்னாச்சு, பாவத்துக்குள்ளாச்சு. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பார்த்தீங்களா? கீழ்ப்படிதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் உள்ள வித்தியாசம். இதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம நிறைய விஷயங்களை ஆண்டவருக்கு பிடிக்காத விஷயங்கள். இப்ப நீங்க கேட்பீங்க, எது ஆண்டவருக்கு பிடிக்காது அப்படின்னு. ஆண்டவருக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே பைபிள்ல எழுதப்பட்டிருக்குது. அதை பத்தி தான் நம்ம இந்த நாற்பது நாளும் பார்க்க போறோம். இது எனக்கு, இதை நீ பண்ணாத அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை நீ பண்ணாத அப்படின்னு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்த ஆண்டவர் நீ பண்ணாதேன்னு சொல்லி அதை நம்ம பண்ணும்போது அது வந்து மீறுதலா இருக்கு. ஆனா சில விஷயங்களும் ஆண்டவர் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த சில அந்த பண்ணுன்னு சொல்ற விஷயம் நம்ம பண்ண மாட்டோம். அது மீ அது வந்து என்னது, அக்கிரமமா இருக்கு இல்லைங்களா? இப்படி அக்கிரமும் மீறுதல்களும் நம்ம நிறைய பண்றோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்னாகும், நம்மளோட வாழ்க்கையில பயங்கர நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த ஆண்டவரை விட்டு நம்ம முதல்ல விலகப்படுவோம் இல்லையா? நம்ம ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம இருக்கும்போது அந்த இடத்துல சாத்தான் தான் வந்து கீ சாத்தானுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோங்கிறதான் அர்த்தம் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு இதை பண்ணாத, ஆனா நம்ம அதை பண்ணு. சாத்தான் சொல்றான் இதை பண்ணு. அப்ப நம்ம அதை பண்ணோன்னா என்ன அர்த்தம், சாத்தானுக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படின்னு அர்த்தம், அப்படிதானே?
ஸோ நம்ம சாத்தானுக்கு கீழ்ப்படியும் போது என்ன ஆகும்? ஆண்டவருடைய கிருபை நம்மளை விட்டு விலகி போகும் இல்லையா? ஸோ நம்ம வந்து ரொம்ப பேர் நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நம்ம குடும்பத்துக்கு தொடர்ந்து வரும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படியணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் இல்லையா? தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எல் நம்ம லைஃப் லாங் வந்து நம்ம தேவனுக்கு கீழ்ப்படியணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். ஸோ நம்ம வந்து இதை எப்படி நம்ம வந்து நம்மளை நம்மளே அனலைஸ் பண்ணுறது அப்படின்னா, பைபிள் படிக்கும்போது நமக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, இது பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு சொல்கிறார். அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். ஆண்டவர் சொல்கிற விஷயங்களை நம்ம செய்தாலே நம்ம வந்து நிச்சயமாக வந்து அவருக்கு கீழ்ப்படிந்து இருக்கும்போது நம்ம நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஏசப்பாவை வந்து நம்ம வந்து பின்பற்றும் போது, அவர் சொன்ன காரியங்களை நம்ம செய்யும்போது நம்ம நீதிமான்களாக்கப்படுகிறோம். நம்ம அப்போ நம்மளோட கீழ்ப்படிதல், ஆண்டவரோ ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நம்மளும் நம்மளோட சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். இன்றைக்கு நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்க, நான் என்னென்ன காரியத்துல ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம இருக்கிறேன், பிசாசு சொல்ற காரியங்கள் எதை நான் பண்றேன் அப்படின்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து அதை புரிய வைப்பாரு. நீங்க பைபிள் படிக்கும்போது அதை ஒவ்வொன்றையுமே கவனமா பாருங்க. ஏசப்பா எந்த காரியத்தை செய் அப்படின்னு சொல்றாரு, எந்த காரியத்தை செய்யாத அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதை வந்து நீங்க மைண்ட்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இந்த நாற்பது நாட்களும் நம்ம தொடர்ந்து நம்ம வந்து இந்த மெடிடேட் பண்ணலாம் பைபிள் வேர்சஸை. ஒரு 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 என்ன சொ- இந்த நாற்பது நாட்களும் நம்ம வந்து ஒரு ரிவைவல், நமக்குள்ளே ஒரு ரிவைவல் வர்றதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமீன்.